மற்ற நாடுகளை விட இந்தியாவில் ரயில் கட்டணங்கள் குறைவாக இருப்பதாகவும் இதுநாள் வரை ரயில் கட்டணம் உயர்த்தப்படவில்லை என மத்திய அமைச்சர் AshwiniVaishnaw கூறியிருக்கிறார். மக்களவையில் 2025-26 ஆண்டுக்கான railway மானிய கோரிக்கைகள் மீதான விவாதத்திற்கு விளக்கமளித்து பேசிய அவர் இவ்வாறு பதிலளித்தார். தொடர்ந்து பேசிய AshwiniVaishnaw, கொரோனா தொற்றுநோய் பாதிப்புகளில் இருந்து தேசிய போக்குவரத்து நிறுவனமான railway தன் சொந்த செலவுகளை சமாளித்து மீண்டு வந்திருக்கிறது என்றார். அப்போது டெல்லி ரயில் நிலையத்தில் மகா கும்பமேளா கூட்ட நெரிசல் உயிரிழப்புகள் குறித்து பேச அனுமதி மறுக்கப்பட்டதால் எதிர்க்கட்சிகள் முழக்கமிட்டனர். இதற்கு பதிலளிக்கும் விதமாக பேசிய AshwiniVaishnaw, மகா கும்பமேளா போன்ற நிகழ்வுகளின் போது கூட்டத்தை கட்டுப்படுத்துவது குறித்து விளக்கம் அளித்தார். நிலைமையை திறமையாக கையாள railway பல நடவடிக்கைகளை எடுத்தது என்றார். புதுடெல்லி ரயில் நிலையத்தில் சமீபத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் குறித்து அதை ஒரு துயரமான சம்பவம் என்று அவர் கூறினார். மேலும் அனைத்து CCTV காட்சிகளும் தரவுகளும் பாதுகாப்பாக இருப்பதாகவும் உறுதியளித்தார். இந்த சம்பவம் குறித்து உயர்மட்ட குழு விசாரித்து வருகிறது என்றும் அவர் மேலும் விளக்கம் அளித்திருக்கிறார். லாலு பிரசாத் railway அமைச்சராக இருந்தபோது ஒரே ஆண்டில் 234 விபத்துகள் நடந்துள்ளன. 464 ரயில்கள் தடம் புரண்டிருக்கின்றன. ஒரு வருடத்தில் சுமார் 700 ரயில் விபத்துகள் நடந்தன. அதேபோன்று MamtaBanerjee railway அமைச்சராக இருந்தபோது 165 விபத்துகள் நடந்தன. 230 ரயில்கள் தடம் புரண்டன. ஒரு வருடத்தில் 395 விபத்துகள் நடந்தன. இதேபோன்று மல்லிகார்ஜுன கார்கே railway அமைச்சராக பதவி வகித்த போது 118 ரயில் விபத்துகள் நடந்தன. 263 ரயில் தடம் புரண்ட விபத்துகளும் மொத்த ரயில் விபத்துகளின் எண்ணிக்கை 381 இருந்தது. தற்போது ரயில் விபத்துகள் 30ஆகவும் ரயில் தடம் புரளும் சம்பவங்கள் 43ஆக குறைந்துள்ளன. 2014-15 ஆண்டில் இருந்ததை காட்டிலும் ரயில் விபத்துகள் 80% குறைந்துள்ளன. மொத்தமாக விபத்துகளின் எண்ணிக்கை 90% குறைந்துள்ளது என AshwiniVaishnaw விளக்கமளித்தார். தொடர்ந்து பேசிய அவர், கடந்த 2020 ஆண்டு முதல் ரயில் கட்டணங்கள் உயர்த்தப்படவில்லை. இலங்கை, வங்கதேசம், பாகிஸ்தான் போன்ற அண்டை நாடுகளுடன் ஒப்பிடும் பொழுது இந்தியாவில் ரயில் கட்டணம் மிகவும் குறைவு. இந்தியாவில் 350 கிலோமீட்டர் பயணத்துக்கு 121 ரூபாய் கட்டணம். இது பாகிஸ்தானில் 436 ரூபாயும், இலங்கையில் 413 ரூபாயும், வங்கதேசத்தில் 323 ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது. இந்தியாவுடன் ஒப்பிடும்போது ஐரோப்பிய நாடுகளிலும் railway கட்டணங்கள் அதிகம் என பட்டியலிட்டார். மேலும் ரயில்வேயில் ஆட்சேர்ப்பு குறித்து பேசிய அவர், கடந்த 10 ஆண்டுகளில் ரயில்வேயில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறினார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போது 2004 முதல் 2014 வரை இது 4 லட்சமாக இருந்தது என்றும் நாடாளுமன்ற மக்களவையில் AshwiniVaishnaw விளக்கமளித்திருக்கிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.